நமஸ்காரம் ஆத்மா. இது என் பின் உள்ள என்னுடைய ஆத்மகுரு சிவனின் கட்டளையில் இந்த விஸ்வசாந்தி மக்கள் அமைதி கட்சி, இது வந்து ஒரு ஆன்மீக சமூக நல கட்சி. இது வந்து அரசியல் கட்சி கிடையாது. இதோட நோக்கம் என்ன? கடவுளின் மூன்று கட்டளையை மக்கள் அனைவரும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான். இந்த மூன்று கட்டளை என்னவென்றால், முதல் கட்டளை மனித பிறப்பின் நோக்கம். இந்த கர்மாவை தான் மனுஷன் இந்த பிறவி எடுக்கும்போது கொண்டு வரோம். இந்த பிறவியின் நோக்கம் என்ன? நாம் கொண்டு வந்த நம்ம கர்மாக்களை கழித்து நாம் ஜீவன் முக்தி அடைவது தான் இந்த பிறப்பின் நோக்கம். இதை அடைவதற்கு நம் கர்மாவை கழிப்பது எப்படி என்றால், நாம் பிறப்பிலிருந்து இறக்கிற இறக்கிற வரைக்கும் நாம் பிறந்த குடும்பத்தில் நமக்கு பந்தத்தில் வரும் ஆத்மாக்கள், நம்ம அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்க அண்ணன் த மனைவி குழந்தைகள், அப்புறம் ஊழியராக நம்ம கம்ப நம்ம நிறுவனத்தில் நம்ம ஊ ஊழியராக செய்ய வேண்டிய கடமை, படிக்கும்போது மாணவனாக செய்ய வேண்டிய கடமை, இது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாம் செய்ய வேண்டிய கடமையை ஆத்மார்த்தமாக பரிபூர்ணமாக செய்யும்போது அது பிறப்பின் குடும்பத்துக்கு செய்யக்கூடிய கடமை மூலியமாக அந்த கர்மா கழிக்கிறது. இது ஒரு பங்கு. இன்னொரு பங்கு வந்து நாம் வாழும் இந்த உலகத்திற்கு செய்ய வேண்டிய கடமை, சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமை. இது செய்யாமல் போனால் நாம் மிருகத்துக்கு சமானம். மிருகம் தன் குடும்பத்தை ஒண்டி பார்த்துக்குது. மனுஷன் வந்து மனுஷனுக்குள்ளே இருக்கிறது ஆறாவது அறிவை பயன்படுத்தி தனக்குள்ளே இருக்கிற கடவுளை உணரும் போது கடவுளுடைய குணம் என்ன? தனி மனிதனை காப்பாற்றுறாரு, இந்த அண்டத்தை காப்பாற்றுறாரு. அதே மாதிரி மனுஷனுக்குள்ள கடவுளை பார்க்கும்போது தன்னுடைய உண்மையான கடமை வந்து தான் பிறந்த குடும்பத்துக்கு கொண்டு இல்லை, இந்த சமுதாயத்துக்கு கூட இருக்குன்ற உணர்வு அம்மக்களுக்குள்ளே ஏற்படுத்தணும். இந்த ஆன்மீக சமூக நல கட்சியுடைய நோக்கம் என்னவென்றால், இது மக்கள் அனைவரும் திரட்டி அவர்கள் கடமையை, சமுதாய கடமையை நிறைவேற்றி நம் நாட்டை வல்லரசாக்குவது ஒன்று இல்லாமல் நம் நாட்டில் உள்ள மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதியான அந்த வறுமையை போக்கி, படிப்பின்மையை போக்கி, வேலைவாய்ப்பு திண்டாட்டத்தை போக்கி, மக்கள் அனைவரும் அமைதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை வசதி இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் செய்ய வேண்டும். அதுக்கு தான் இந்த இந்த கட்சியின் நோக்கம். அனைத்து மக்கள், இது மக்களுடைய கட்சி. ஒவ்வொரு மக்கள் இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுடைய உணர்வு என்னவென்றால், நாம் அனைவரும் இந்தியாவில் இருக்கும் அனைத்து குடிமகனும் அமைதியாக சந்தோஷமாக மூணு வேளை சாப்பாடோட இருக்கிற தங்க வீடு, அடிப்படை வசதியோடு வாழணும். அதுதான் முதல்ல தேவை. இதுக்கு நாம் எல்லாம் அனைவரும் சேர்ந்து ஒரு குடும்பமாய் இணையும் போது நம்ம குடும்பத்தில் கீழே மற்றவங்க கீழே நோக்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க கை தூக்கி விடுற மாதிரி நாம் அனைவரும் இந்த செயல்பாடு செயல்படுத்தணுன்றது தான் இந்த சமூக உணர்வுன்றது, சமூக கடமைன்றது. அந்த சமூக கடமையை வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை நிறைவேற்ற தான் இந்த பிரச்சாரம் ஒன்று. நாம் அனைவரும் இணைந்து நம் நாட்டை வல்லரசாக்குவோம், அனைவருக்கும் அமைதியை கொண்டு வருவோம். இதுதான் இந்த சமூக வளர்ச்சி ஆன்மீக கட்சி விஸ்வசாந்தி மக்கள் அமைதி கட்சியின் நோக்கம். இது வந்து அரசியல் கட்சி கிடையாது. நாம் எந்த ஒரு போராட்டத்திலேயோ எந்த ஒரு தேர்தலில் நிற்க மாட்டோம். இதோட நோக்கம் என்னவென்றால் மக்கள் அனைவரையும் திரட்டி அவர்களுடைய சமுதாய கடமையும் செயல்படுத்தி தாங்கள் கர்மாவை கழித்து ஜீவன் முக்தி அடையணும் என்றுதான். இப்போ நம்ம வாழ்றது கலியுகம் என்றால் இதை சரியான வகையில் செயல்படுத்தும் போது நாம் சக்தி யுகத்தை நோக்கி போகணும். சக்தி யுகத்தில் அனைத்து தர்மம் நூறு சதவீதம் தர்மம். ஸோ இன்றைக்கி எழுபது சதவீதம் எழுபத்தைந்து சதவீதம் அதர்மமாக இருக்கிற நிலையை மாற்றி மக்கள் அனைவரும் திரட்டி நூறு சதவீதம் தர்ம ப தர்ம வழியில் செயல்படுத்த செயல்படும் போது கர்மாவை கழித்து ஜீவன் முக்தி அடைய முடியும். நம்ம கடமை சமுதாய கடமை செயல்படும் போது நம் நாட்டை வல்லரசாக்கிறது மட்டும் இல்லாமல் நம் நாட்டை ஒண்டி நோக்கி வரக்கூடாது. உலகத்தில் இருக்க அனைத்து மக்களும் இந்த உலகம் நம்ம குடும்பம்னு நினைக்கும் போது இந்த உலகமே வல்லரசாகும். இந்த உலகத்தில் எல்லா மக்களும் அமைதியாக வாழ முடியும். வல்லரசுனா பெரிய கோடீஸ்வரன் ஆகணுன்ட்டு இல்லை, வாழ்க்கையை சந்திருப்தியாக வாழ கற்றுக்கிறது. ஆன்மீக சக்தி வளர்க்கும்போது அவங்களுக்குள்ள வந்து திருப்தியான வாழ்க்கையை வாழுது. ஒரு கண்டென்ட்மெண்ட் இன் லைஃப் சொல்லுவாள். அந்த மாதிரி திருப்தியான வாழ்க்கையை வாழ இருக்கிறதுல வாழ கற்றுக்கணும். அந்த இருக்கிறதுல வாழும்போது அமைதியாக வாழணுன்றது தான் நம்ம மனசில் பக்குவத்தை கொண்டு வந்து அதான் ஆன்மீக சக்தி. ஸோ அதால் தான் கடவுள் மூன்று கட்டளை கொடுத்தாரு. சமுதாய கடமை எல்லாரும் செய்து நம்ம நாட்டை வல்லரசாக்கிறது, நம்ம உலகத்தை அமைதி கொண்டு வருது. ரெண்டாவது கட்டளை, நாம் அனைவரும் ஒரு குடும்பம். எந்த ஜா மதமாக இருந்தாலும் சரி, எல்லா மதத்தையும் கடவுள் ஒன்று தான். அந்த உணர்வை எல்லாக்குள்ளேயும் கொண்டு வந்து இந்த நம்ம நாட்டை எல்லாத்தையும் ஒரு குடும்பமாக ஆக்கணுன்றதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம நாட்டில் அனைத்து மதங்களும் இருக்குது. இந்து, இஸ் இஸ்லாம், கிறிஸ்துவம், ஜுடாயிசம், புத்திசம், ஜெயினிசம், சிக்கிசம், அனைத்து மத சாராம்சங்களும் மக்களுக்கு தெரிவித்து தெரி தெரிஞ்சு கொண்டு அனைவரும் அனைத்து மக்கள் க ம மதத்திலையும் சொல்லப்பட்டது மனிதனே தான் மனித அழிவு என்ற உண்மையை தெரிஞ்சுன்னு நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த உணர்வு நமக்குள்ளே கொண்டு வரணும். இது ரெண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டம் என்னென்னா, இதை அடையிறதுக்கு மனுஷன் தான்குள்ளே போய் க தனக்குள்ளே இருக்கிற கடவுளை பார்க்கும்போது தான் இந்த உலகத்தில் இருக்க எல்லா நம்ம நாட்டுக்குள்ளே எல்லா மக்கள்லையும் கடவுளை பார்க்கும்பொழுது அவனுக்குள்ளே அந்த அன்புன்றது, அன்பே சிவம், அன்புன்றது ஏற்படும். அந்த அன்பு மூலியமாக தான் நம்ம ஒரே குடும்பம் என்ற உணர்வு ஏற்படும் போது அந்த குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய சமூக கடமைன்றது உணர்வு வரும்போது அந்த சமூக கடமை செய்யறது மூலியமாக தான் நம்ம கர்மா கழித்து ஜீவன் முக்தி அடைய முடியும். இதுக்கு தான் கடவுள் இந்த மூன்று கட்டளை கொடுத்தார். இதில் இந்த முதல் கட்டளையில் என்னென்னா, எப்படி வந்து நாம் இந்த சமூ இந்த சமூக கடமை செயல்படுத்துறது, அந்த சமூக கடமை செயல்படுத்துறது மூலியமாக எப்படி நம்ம வந்து நம்ம கர்மாவை கழிக்க முடியும் என்றதை வந்து அவர் இங்கே கொடுக்குறார். கடவுளின் முதல் கட்டளை என்னது? தனி மனித சமுதாய பொறுப்பு என்றது கொடுக்குறாரு. தனி மனித சமுதாய பொறுப்பு. சரி, ஒவ்வொரு மனுஷனும் இன்றைக்கி உள்ள இந்தியாவில் வந்து நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து ஏழை மக்கள் இருக்காங்க, நடுத்தர வர்க்கம் இருக்காங்க, above poverty, above middle class, lower middle class, upper middle class, rich people, இந்த மாதிரி நாலு கேட்டகரி இருக்குது அப்படின்னா இதில் வந்து upper middle class, rich people, middle class people, இந்த ஏழை மக்களை வந்து உடல் ரீதியாக அவங்க அவங்க கடமையை செய்ய முடியும். பட் இந்த ரிச் பீப்புள், that is வசதியான வாழ்க்கை, பணக்கார மக்கள், நடுத்தர மக்கள், மேல் நடு நடுத்தர மக்கள், இவங்கெல்லாம் வந்து இணைஞ்சு நம்ம கீழ் இருக்கிற அந்த ஏழை எளிய மக்களுக்கு கை கொடுக்கணுன்றது தான் தனி மனித சமுதாய கடமை செயல்படுத்துதல். அது எப்படி செயல்படுத்துறது அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு குடிமகனும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த ச சமுதாய கடமை செய்வது ரொம்ப தனி மனித சமுதாய கடமைன்றது ரொம்ப சிம்பிளான வழி. எப்படின்றதுனா, இப்போ நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பை எடுத்துக்கோங்க, அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எடுத்துக்கோங்க, உங்கள் சொந்தக்காரங்க எடுத்துக்கோங்க. இந்தியாவில் இருக்கிறவங்க இருப்பாங்க, வெளிநாடுகளில் இருக்காங்க இருப்பாங்க, யூஎஸ்ஏ, கனடா, அந்த மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு சொந்தமான மக்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ தனி மனித சமுதாய கடமை ஒவ்வொருத்தரும் சரி, இன்றைக்கி வந்து ஒரு மனுஷனால் இந்த நாட்டை வல்லரசாக்க முடியாது. அதே மாதிரி அரசாங்கம் எத்தனையோ முயற்சி எடுத்தாலும் இந்த நாட்டை வல்லரசாக்கிறதுக்கு கஷ்டம். அரசாங்கத்தோடு சேர்ந்து தனி மனிதனும் வியாபாரிகள் எல்லாம் அனைத்து மக்களும் சேர்ந்து நம்மளுடைய கடமை செய்யும்போது தான் நம்ம நாட்டை வல்லரசாக்க முடியும். ஜப்பான் வந்து நாற்பது வருஷத்தில் ஹீரோ நாகசாமி ஹீரோ போட்டு மொத்தமாக ஜப்பான் அழிஞ்சாலும் மக்களும் அரசாங்கமும் ரெண்டு பேரும் கலந்து தான் அந்த நாட்டை வல்லரசாக்கினாங்க. மக்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களோட உழைப்பை போட்டாங்க, வழிகாட்டினாங்க மக்கள். அதே மாதிரி நம்ம நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா இதில் வந்து பெரும்பாலான ஏழை மக்களோட ஏழை மக்களுக்கு நம்ம கை கொடுக்கணும் வந்து நடுத்தர வர்க்கம், மேல் மேல் நடுத்தர வர்க்கம், அதுக்கப்புறம் வந்து பணக்கார மக்கள் இவங்க யார் எல்லாரும் கடவுள் அவங்களுக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை சரி, இதுக்கு வந்து அவங்க பணக்காரன் இருக்க மேலே இருக்கான அவன் அவனுக்கு வந்து அந்த படிக்கிறதுக்கு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாச்சு. வேறு ஏழை ஏழை மக்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வாய்ப்பை அவங்க எடுத்துகிட்டு இருக்கிறதுனால இதை வந்து அவங்களுக்கு கொடுக்கறது மூலியமாக தான் கர்மாவை கழிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதனால் ஒவ்வொரு மனுஷனும் இந்த சமூக கடமை செய்கிறது மூலியமாக தான் தான் கர்மாவை கழிக்க முடியும். ஸோ இதை எப்படி செயல்படுத்த முடியும்னா, ஒவ்வொருத்தரும் தனி மனித சமுதாய கடமைன்றது எப்படி செயல்படுத்த முடியும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு நூறு பேர் இருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு சென் இந்தியாவில் அப்ராடில் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்கன்னா அவங்களாம் இணைச்சு ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று க்ரியேட் பண்ணணும். அறக்கட்டளை ஆட்டம் க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் மாதம் மாதம் அவங்களுடைய எங் மாத சம்பளத்துலேருந்து அல்லது வியாபாரம் பண்ணுற மாத சம்பளத்துலேருந்து ஒரு பங்கு, ஒரு ஒன் டென்த்து எடுத்துக்கோங்களேன், நூ ஒன்றுக்கு பத்தாவது பங்கு, ஒன்றுக்கு இருபதாவது பங்கு, எப்படியா இருந்தாலும் சரி, அவங்களால முடிஞ்சது அந்த ட்ரஸ்ட்டில் கார்பஸ் க்ரியேட் பண்ணி அதில் அந்த பணத்தை போட்டுகிட்டே வந்தோம். இந்த பணத்தை வச்சு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிற சேரியில் அல்லது ஒரு பக்கத்தில் இருக்கிற ஏழை கிராம கிராமத்தில் இருக்கிற ஏழை குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல கல்வி, நல்ல கல்வி இன் the sense அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஒரு இங்கிலீஷ் மீடியம் கல்வி, அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கான வழிமுறை, அவங்க நல்ல கல்வி, மேல் கல்வி படிக்கிறதுக்கும் நல்ல கல்வி கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு, அவங்களுக்கு வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ், அவங்க நீட் எக்ஸாமினேஷன் கோச்சிங்கு, ஐஐடி கோச்சிங்க்கு, மேல் படிப்புக்கான படிப்புக்கு அவங்களுக்கு உதவுறது. ஏன்னா நாடு வல்லரசு ஆனால் முழு முதல்ல நம்ம நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லோரும் நல்ல கல்வி கற்று கல்வி இருக்கணும். கல்வி ரொம்ப அவசியம். ஸோ அந்த அறியாமை போகிறதுக்கு நம்மளுக்கு வந்து கல்வி ரொம்ப முக்கியம். எல்லா குழந்தைங்களும் முக்கியமாக கல்வி கற்றுக்கணும். எல்லா விதமான கல்வி இன் the sense academic நாலேஜ்ன்ட்டு இல்லை. இன்றைக்கி சில பசங்க அந்த அகடமிக் சைடில் வந்து கொஞ்சம் படிச்சுட்டு அவங்க மரம் ஏறலைன்னா அவங்க ஸ்கூல் ட்ராப் அவுட் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்கள அவனுக்கு எதில் அவனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு பார்த்து அவனுக்கு ஒரு கார்பென்ட்ரியோ ஒரு ஐடிஐயோ அல்லது அவனுக்கு ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த ஸ்போர்ட்ஸில் அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு அவனுக்கு உதவணும். அவனுக்கு வந்து கிரிக்கெட்டு, பேட்மிண்டன் எதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும், அல்லது அவன் நடன டான்ஸ்லேயோ அல்லது பாட்டுலேயோ அல்லது மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லேயோ எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிற கோச்சிங் கொடுக்கறதுக்கு இந்த உதவணும். நாம் நம்ம நாட்டில் இருக்கிற ஏழை குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குடிமகனாக ஆக்கிறதுக்கான அந்த கல்வி கொடுக்கறதுக்கு முதல்ல நம்ம ஒவ்வொரு தனிமகன் குடிமகன் இந்த அவனுடைய சமுதாய கடமை நிறைவேற்றுறதுக்கு பயன்படுத்தணும். கல்விக்கு முக்கியமான முக்கியத்துவம் தரணும். அதே மாதிரி வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு அறக்கட்டளை ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க எல்லாமே வந்து ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணி அல்லது அவங்களோட இமெயில் மூலியமாக இந்தியாவில் இதே மாதிரி இருக்கிற அனைத்து அறக்கட்டளையும் நம்ம வந்து ஒரு லிங்க் பண்ணணும். இது நம்ம விஸ்வசாந்தி மக்கள் அமைதி கட்சி தெரிவிக்கும் போது நாம் அனைத்து ட்ரஸ்ட்டுகளையும் இணைத்து இதில் ஒவ்வொரு ட்ரஸ்ட்லேயும் அவங்க மக்களுக்குள் அவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்க வேலை செய்கிற நிறுவனங்களில் ஏதாவது வேலை வாய்ப்பு இருந்தாலோ இவங்க என்ன பண்ணணும்னா அவங்க ஒரு வெப்சைட்டில் க்ரியேட் பண்ணி அதில் போஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு வெப்சைட் இருக்குது. இப்போ நம்மளுடைய வெப்சைட் இருக்குது W P P P dot O R G. இந்த வெப்சைட்லேயே வந்து நீங்கள் கீழே வந்து இமெயில் இருக்குது. அந்த இமெயிலில் இந்த வேலைவாய்ப்பு இருக்குன்னா நம்ம அந்த போஸ்ட் பண்ண மக்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த மாதிரி வேலைவாய்ப்பை வந்து நம்ம இந்தியாவில் எத்தனை ட்ரஸ்ட்டு இந்த மாதிரி தனி மனித சமூக பொறுப்பில் இருக்கோ, நாம் வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ட்ரஸ்ட் ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணி அதில் எல்லாம் போஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகுன்னா, இந்தியாவில் வந்து எந்த ஒரு இளைஞனுக்குமே ஏதோ ஒரு இடத்துல வேலை வாய்ப்பு க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்மளால் ஆன முயற்சி நம்ம செய்ய முடியும். மூன்றாவது வந்து இந்த அறக்கட்டளை மூலிமா ஒரு மெடிக்கல் கேம்ப், கிராமத்தில் ஒரு மெடிக்கல் கேம்ப் நடத்துறதோ அல்லது ஒரு வயசானவங்களுக்கு அவனுக்கு வந்து கண் ஆப்ரேஷனுக்கோ ஏதாவது நம்மளால் உதவி பண்ணுறதுக்கு வாய்ப்பு உருவாக்கணும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து கல்விக்கு தேவையான நோட்டு புஸ்தகம் புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, செருப்பு ஷூ அது மாதிரி வாங்கி கொடுக்கறது, அத்தியாவசியமான கல்விக்கு தேவையான அத்தியாவசியங்கள் ஏழை எளிய குழந்தைகள் நம்ம வழங்குறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். ஸோ கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் இந்த மூணுத்துக்கு இந்த ஒவ்வொரு ட்ரஸ்ட்டு, ஏன்னா இது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் தான் க்ரியேட் பண்ணணும். எதுக்கானா ஒவ்வொரு மனுஷனும் அவனுடைய கர்மாவை கழிக்கணும்னா அவன் தான் செய்யணும். அவங்க எல்லாரும் இணைஞ்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸில் செய்யணும். இங்கே வந்து விஸ்வசாந்தி மக்கள் அமைதி கட்சி செய்யக்கூடிய எதுவுமே இல்லை. இது நாங்கள் வந்து பிரச்சாரம் தான் பண்ணுறோம். மக்கள் அனைவரும் அவங்களுடைய கர்மா கழித்து ஜீவன் முக்தி அடையணும். ஒவ்வொரு மக்களும் அவங்க க இப்போ எனக்கு கொடுத்த கட்டளை இதை பிரச்சாரம் பண்ணுறது தான். அது பிரச்சாரம் சமுதாயத்துக்கு பண்ணி சமுதாயத்தை வளர்ச்சி பண்ணுறது தான் அவர் கொடுத்த கட்டளை. மக்கள் அனைவரும் அவங்களுடைய கடமையை செஞ்சு அந்த கடமையை கர்மா கழித்து ஜீவன் முக்தி அடையணுன்றது தான் அவர் கொடுத்த கட்டளை இந்த பிரச்சாரத்து மூலியமாக. இது அரசியல் எதுவும் பண்ணுறதில்லை. ஒருத்தனை தூக்கி ஒருத்தனை அரை ஒருத்தனை இறக்கிறதுக்காக ஏதோ ஒரு அரசியல் பண்ணி அவனை இறக்கிறது அந்த நோக்கமே கிடையாது. இது முழுக்க முழுக்க ஆன்மீகம், சமூக வளர்ச்சி. இந்த சமூக வளர்ச்சி மூலியமாக கர்மா கழித்து ஜீவன் முக்தி அடையிறது தான் ஆன்மீகம். இதுதான் மக்கள் அனைவரும் சேர்ந்து செய்யணும்.
இதில் வந்து அரசாங்கத்துக்கு செய்ய வேண்டியது வந்து அது அடுத்தது நம்ம வருவோம். முதல்ல தனி மனிதன் சமுதாய கடமையை செயல்படுத்துறது எப்படி, ஒரு அறக்கட்டளையை ஃபார்ம் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸு இந்தியாவில் அப்ராடில் இருக்கிறவங்க எல்லாம் இணைச்சு நாம் ஒரு ஏழை எளிய குழந்தை கல்விக்கு, வேலைவாய்ப்பு பயிற்சிக்கு இது நம்ம உதவி செய்கிறது மூலியமாக இன்றைக்கி நம்ம நாட்டில் இருக்கிற பல ஏழை குழந்தைகளுக்கு இதே மாதிரி நம்ம வாய்ப்பை உருவாக்கி அவங்க நல்ல ஒரு குடிமகன் ஆகிறதுக்கான முயற்சி எடுக்க முடியும். அது மூலியமாக நம்ம நாட்டை வல்லரசாக்கிறதுக்கு தனி மனுஷனாக நம்மளுடைய முயற்சி எடுத்து செயல்படும் போது நம்ம சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய, நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்கிறதுனால நம்ம கர்மா கழித்து ஜீவன் முக்தி அடையிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இதுதான் வந்து இந்த ஆன்மீக சமூக கட்சியின் முதல் கட்டளை, முதல் ஆண்டு ஆண்டவன் கட்டளையுடைய செயல்பாடு. நாம் அனைவரும் கலந்து இந்த தனி மனித சமுதாய கடமையை செய்து நம் நாட்டை வல்லரசாக்கிறதுக்கான நம்மளாலான சிறு முயற்சியில் செயல்பட்டு சிறு துளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி அனைத்து மக்களும் செய்யும்போது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து வளரும். எல்லாமே வந்து எல்லா இந்தியாவில் இருக்கிற அனைத்து குடிமகளும் அனைத்து மக்களுக்கும் ஏழ்மை என்றது போக்குறதுக்கு நாம் முயற்சி எடுக்கணும். வறுமை, பசி, பட்டினி இல்லாமல் இருக்கணும். ரெண்டாவது, அனைத்து மக்களுக்கும் தேவையான கல்வி, நல்ல கல்வி கொடுக்கணும், சுகாதாரத்தை கொடுக்கணும், வேலைவாய்ப்பு கொடுக்கணும். அதுக்கு நாம் என்ன முயற்சி எடுத்து நம்ம செயல்படுத்தணுன்றது தான் இந்த கடவுளின் முதல் கட்டளையில் தனி மனித கடமை, சமூக சமூக கடமை எப்படி செயல்படுத்தணுன்றது. நாம் அடுத்தது வே வியாபாரிக சமூக கடமையும் அரசாங்க கடமையும் இதே அடு கடவுளின் முதல் கட்டளையில் அடுத்து நம்ம காணொலியில் பார்க்கலாம். நன்றி.